Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ Mahanyas அப்படியே களை கட்டுதுன்னு தான் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரம்ஜான் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ நோம்பு டைம் அப்படின்றனால நிறைய ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்குங்க. ஸோ நிறைய ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வெரைட்டி ஆஃப் சாரீ பார்த்தீங்கன்னா சிம்ரன் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு கூல் பூனம், சாஃப்ட் பூனம் சொல்லுவாங்களே, அதிலே வந்து உங்களுக்கு ஒர்க் வர மாதிரியான சாரீ. இதெல்லாம் ரம்ஜான் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய சிம்ரன் ஃபுல் சாரீ. உங்களுக்கு வந்து லேஸ் சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்குது. ரம்ஜானுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கிற மாதிரி அழகான green, lavender, orange, pink. So இந்த ப்ளூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அவைலபிள் கலர்ஸ் இது வந்து. ஸோ இந்த அஞ்சு சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் உங்களுக்கு வெறும் அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஸோ டிசைன் பார்க்கும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் சாரீ நம்ம நினைப்போம். பட் வெறும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்கக்கா. ஆ காட்டுங்க.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, நான் விரிச்சு காமிச்சிடுறேன்.
ஸோ சாரியோட வியூ பாருங்கள். ப்ளூ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா நல்லா ராயலாக இருக்கும். வெறும் அறநூறுபா ரேஞ்சஸில் இவ்வளோ அழகான ஒரு சாரீ. பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஷிம்மரி சாஃப்ட் பூனம் சாரீ கலெக்ஷனுங்க. கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ஓகே சாரீ, இந்த சாரீ வந்து சூப்பராக இருக்குங்க. பார்க்கும் போதே கெட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் கலர்ஸ் பார்க்கலாம். இதில் கலர்ஸ் பாருங்கள், அழகான பிங்க் வித் ஆரஞ்சு காம்பினேஷன் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே ஆரஞ்சு காம்பினேஷனில் ஒன்று, சாரீ ஃபுல்லாமே பிங்க்கில் ஒன்று, இது லாவெண்டரிஷ் பேஸில் ஒன்று, இது வந்து க்ரீன் பேஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஷிம்மரியும் ஸ்டோன் ஒர்க்ஸோட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வெறும் அறநூறுபா ரேஞ்சஸில் நம்ம இந்த வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. இந்த மாதிரி சாரீஸில் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஸோ சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸாக நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.